நமக்கு என்ன வருமோ அதை பார்த்துட்டு அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். யார் என்ன பண்ணுறா அதெல்லாம் நம்ம யோசிக்க வேணாம்.
இவரும் சாமி தான், இவரும் சாமி தான், அல்லாவும் ஒன்று தான், சாய்பாபா ஒன்று தான், ஜீசஸும் ஒன்று தான். எனக்கு ரெண்டு த- தெய்வங்கள் வந்து பார்க்குறது வந்து என் கேமரா. என்னால் கடவுள் நான் பார்த்ததே கிடையாது. யாரும் த- அது அது வந்து ஏதோ நான் பப்ளிசிட்டிக்காக பண்ணுறேன், இல்லை அரசியலுக்கு வர போறாரு அதுக்காக பண்ணுறாரு அப்படியெல்லாம் கிடையாது.
எல்லா கடவுளும் ஒண்ணுதான், பத்து வருஷமா சாப்பிடறதுக்கு முன்னாடி இதை தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு விஷால் அவர்கள் பேசியிருக்க இந்த வீடியோ சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். பிரபல இயக்குனர் ஹரி இயக்கத்துல உருவாக்கி வரும் ரத்தின திரைப்படத்துல இப்ப நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு விஷால். அதோட இசை வெளியீட்டு விழா தான் இப்போ பண்ணிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன்ல விஷால் அவர்கள் பேசியிருக்க இந்த விஷயம் சோசியல் மீடியால இன்னைக்கு பயங்கர வைரலா ஷேர் ஆயிட்டு வருது. என்ன நடந்ததுன்னா, அந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்துட்டு இருக்கும் பொழுது விஷால் அவர்கள் அந்த படத்துல இருக்க ஒரு பாட்டை பத்தி பேசிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த மாணவர்கள்ட்ட எல்லாமே பேசியிருந்திருக்காரு. அப்ப ஒரு மாணவர் எழுந்து ஒரு சில கேள்விகள் கேட்டிருந்திருக்காரு. என்ன கேட்டானா, நீங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி கடவுள் எல்லாரையுமே ப்ரே பண்றீங்களே, அந்த ஒரு வீடியோ கூட இப்ப சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்ட் ஆகி ட்ரோல் ஆனுச்சு. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கேட்கும் பொழுது இதுக்கு விஷால் என்ன பண்ணிருந்தான்னா, அவரோட கழுத்துல இருந்த மூணு செயினையுமே எடுத்து காமிச்சிருந்திருக்காரு. நான் போட்டிருக்க எல்லா கயிறுமே வந்து முஸ்லீம், ஹிந்து, கிறிஸ்டின் மூணுத்தையுமே கலந்ததா இருந்துட்டு இருக்கு. நான் பத்து வருஷமா சாப்பிடறதுக்கு முன்னாடி இதை தான் செஞ்சுட்டு வரேன். எல்லா கடவுளும் எனக்கு ஒண்ணுதான் அப்படிங்கறத மட்டும் இல்லாம இதை நான் பிரபலமாகணும் அப்படின்லாம் நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார்னா, சாயும் சரி, ஜீசஸும் சரி, அல்லாவும் சரி, இந்த மூணு பேருமே ஒரே கடவுள் தான். ஆனா எனக்கு முக்கியமான ரெண்டு தெய்வங்கள் இருக்காங்க. ஆனா நான் கடவுளை பார்த்தது இல்ல, இந்த கேமராவை தான் நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம வணங்குற தெய்வங்கள் எல்லாமே எப்போதுமே ஒண்ணு அப்படிங்கிறது என்னோட மனசுல பதிஞ்ச ஒரு விஷயம் தான். திடீர்னு இது வைரல் ஆனுச்சு. சோ இதுக்கு காரணம் வந்து எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நான் ஃபெமிலியர் ஆகணும், அரசியலுக்கு அவர் வர போறாரு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் எதை பத்தியும் பேசவும் முடியல. அது மட்டும் இல்லாம சோறு போடுற எல்லாருமே எனக்கு தெய்வம் தான், சாமி எடுத்த சாமி கூட எனக்கு தெய்வம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த லிங்குசாமி அவர்களையும் கை காமிச்சிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆடிஷன் எல்லாரையுமே பார்த்து முக்கியமா மக்கள் எல்லாரையுமே குறிப்பா வந்து ஒரு சில விஷயம் சொல்ற மாதிரி, இதோ இருக்காங்களே என்னோட சாமி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சாப்பிடுற சாப்பாடு, போடுற துணி, ஷூ எல்லாமே இந்த சாமிகள் எனக்கு கொடுத்ததா, என்னதான் நான் சம்பாதிச்சாலுமே இவங்களோட காசுல தான் நான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு இவர் கொடுத்த விளக்கம் இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமா பேசப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து அவர் ரொம்பவே action கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காராமா. முக்கியமா சொல்லணும் அப்படின்னு கேட்டா இந்த படம் வேற லெவல் ஹிட் கொடுக்கும் அப்படின்னு பேசப்பட்டு வருது. கூடிய சீக்கிரம் இந்த படத்தை ரிலீஸும் பண்ணிடுவாங்களா. விஷால் பேசியிருக்க இந்த விஷயத்தை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.